வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே துலாம் ராசியோட அதிபதியா இருக்கப்படுவர் சுக்கிர பகவானா சொல்றாங்க. துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே, விசாகம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதங்களும் அடங்கும். துலா ராசி காலபுருஷனோட அங்க அமைப்புல அடி வயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சர ராசி. இது ஒரு சுபராசியா பார்க்கப்படுது. துலா ராசி பகல்ல வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு ராசி. அழகு, கலை உணர்ச்சி போன்றவற்றுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் இந்த ராசிக்கு அதிபதியா இருக்கிறதால மத்தவங்களை விடவும் இவங்க அழகுக்கு அதிக முக்கியம் தரக்கூடியவங்களாகவும் கூடவே ரொம்ப அழகு மிகுந்தவங்களாகவும் இருப்பாங்க. ஆடை அணிகளில் அணிகிறதுல தலைய விதவிதமா அலங்காரம் செஞ்சுக்கிறதுலையும் அலாதி பிரியம் கொண்டவங்களா இந்த துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க நீதி தேவன் வர்ணிக்கப்படுகிற சனி துலாம் ராசியில் உச்சமா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. சூரியன் நீச்சம் அடைகிறதால நாட்டு நிர்வாகத்துல எவ்வளவு திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அவ்வளவு திறமை இருக்காது. ஆனா நாட்டு நிர்வாகம் வெளியிடங்கள்ல இவங்களோட திறமை அட்டகாசமா வெளிப்படும். தம் மனித நேயத்தோட பழகக்கூடிய மத்தவங்களோட எந்த வேறுபாடும் பார்க்காம பழகக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த துளாராசிக்காரங்க. நீண்ட ஆயுள கொண்டவங்க. துளாராசியில பிறந்தவங்க நேர்மையா இருக்கவே விரும்புவாங்க. இவங்கள மாதிரி மற்றவங்களும் நீதி நேர்மையோட இருக்க வேணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கு காப்பாத்த எப்பாடுபட்டாவது காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. வாக்கு சாதுரியம் கொண்ட இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கிறங்கிறது முடியாத காரியம். வெளிவட்டாரங்களையும் நண்பர்களோடும் சரளமா பேசக்கூடிய இவங்க இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்குமே ஜோதிட ரீதியா முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா அந்த விஷயங்களை நம்மால சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியை செய்யறது, வியாபாரத்தை விருத்தியை செய்யறது, செவ்வாய் தோஷம், ஜாதக ரீதியா ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யறது, மேலும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தொலைபேசி மூலியமாவே தீர்வு காணப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துளாராசி அன்பர்களுக்கு தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலனை தரக்கூடிய சுக்கிரன் அதிபதியா கொண்டிருக்கிறதால துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கோபத்தை தூண்ட மத்தவங்க முயற்சி செய்வாங்க. எளிதில் சிக்காதீங்க, அதற்கு இடமும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூட வேலை செய்யற பணியாளர்களோட அன்பா பழகுறதா நல்லது. பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது உங்க மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் முன்னேற்றமா நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நடபாதி வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு இது யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு கணிசமான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டம். கடினமா வேலை செஞ்சு காரிய தடைகள் எல்லாமே தகர்த்தெறிஞ்சிடுவீங்க. அதே மாதிரி பொதுநல பணிகள்ல மரியாதைக்குரிய அந்தஸ்து உங்களுக்கு அதிகரிக்க போகுது. வியாபாரம் தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா மருதமலை முருகனை வழிபட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். துலா ராசியில நட்சத்திர பலன்கள்னு பார்க்கிறப்ப சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தைரிய வீரிய பராக்கிரமக்காரன்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துல பிறந்திருக்கிறதால உங்களுக்கு நீங்களே வழிகாட்டியா இருப்பீங்க. தைரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இயல்பாவே இருக்கும். அதே மாதிரி விரும்பியதை அடையக்கூடிய அம்சமும் உங்களுக்கு இருக்கு. பிறக்கக்கூடிய பங்குனி மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசம்னு சொல்லலாம். மாதத்தோட முன்பகுதியில ராசிநாதன் சுக்கிரனும் பாக்கியாதிபதி புதனும் பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்க செய்யறாங்க. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. புதிய சொத்தை வாங்குவீங்க. வியாபாரம் தொழில இருந்துட்டு வந்த தடைகளும் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணியில இருந்துட்டு வந்த பிரச்சனைகளும் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி செவ்வாய் சேர்ந்திருக்கிறதால பூர்வீக சொத்துக்களை சில பிரச்சனைகள் தோன்ற செய்யலாம்னாலும் அதை நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வசமாக்கிக்கலாம். அதே மாதிரி குரு பகவான் பார்வையும் உங்களுக்கு இருக்கிறதால சமுதாயத்துல அந்தஸ்து உயரப்போகுது. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய காலகட்டம். வேலை தேடுறவங்களுக்கும் அதற்குண்டான தகவலும் வந்து சேரும். அதே மாதிரி அலுவலகத்துல எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் துலா ராசியில சித்திரை 3, 4 பாதங்களை உடைய பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வரன் வந்து அமையக்கூடிய காலகட்டமா இருக்குது. பெண்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றம் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், சுய தொழில வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகளும் தீரும். துணிச்சலா செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை உங்களால அடைய முடியும். மாணவர்களா இருக்கிறவங்க மாசத்தோட பின்பகுதியில கூடுதல் கவனமோட படிச்சீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அனுமனை வழிபட்டு வாங்க, அல்லல் எல்லாமே பறந்து போகும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கலைக்காரகனும் அதிர்ஷ்டக்காரகனும் சொல்லக்கூடிய சுக்கிரனும் யோகம் போகக்காரன் சொல்லக்கூடிய ராகுவோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு அதிக அறிவாற்றல் இருக்கும். உங்களுடைய செயல்பாடு காரணமா நீங்க நினைச்சதை அடைய முடியும். பிறக்கக்கூடிய பங்குனி மாசம் பெரும் மாற்றத்தை உண்டாக்க போகுதுன்னே சொல்லலாம். எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேற போகுது. 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகு புதனால இது வரைக்கும் முயற்சி செஞ்சு தடப்பட்ட காரியங்கள் இப்ப நிறைவேற ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு பணியாளர்களோட செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்துக்கு எதிர்பார்த்த அனுமதிகளும் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். எதிர்பாராத பண வரவும் இருக்கும். பணியாளர்களுக்கு இது யோகமான காலமா இருக்க போகுது. அதே மாதிரி வம்பு வழக்குகள்ல ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். அரசு வழி செயல்கள்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். விவசாயிகளா இருக்கிறவங்க இந்த மாதங்கள்ல முன்னேற்றம் பார்க்க முடியும். வருமானமும் அதிகரிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம். குரு பகவானோட பார்வை உங்க ராசியில பதிகிறதால சங்கடங்கள் எல்லாமே விலகி நினைச்சதை அடையக்கூடிய நிலையை உண்டாக்க செய்வாங்க.
பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய சங்கடங்களும் விலகி போகும். பணம் பல வழியிலும் வர ஆரம்பிக்க போகுது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க ஆர்வமோட படிங்க. அது மட்டும் இல்லாம வாராகி அம்மனை வழிபட்டு வாங்க, வாழ்வில நன்மையும் அதிகரிக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு தன புத்திர ஞானக்காரன் சொல்லக்கூடிய குரு அதிர்ஷ்டக்காரனோட சுக்கிரன் அம்சத்துல பிறந்திருக்கிறதால உங்களுக்கு இயல்பாவே அறிவாற்றல் நிறைஞ்சுதான் இருக்கும். மத்தவங்க உங்க வழியில ஈர்த்து செல்லக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். உங்க நட்சத்திரநாதன் ராசியை பாக்குறதால அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம்னே சொல்லலாம். சங்கடங்கள் விலகி ஓடும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய காலகட்டம். பணியில இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரதோட அலுவலகத்துல எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். 6ஆம் இடத்துல சந்திரிக்கக்கூடிய சூரியன் புதன் ராகுவால அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. தடைப்பட்ட செயல்கள் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் வெற்றி பெறும். வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சிக்கிறவங்களோட எண்ணமும் நிறைவேறும். அதற்குண்டான அரசு அனுமதியும் கிடைக்கும். அதே மாதிரி வழக்குகளால ஏற்பட்ட சங்கடங்களும் விலகி போகும். வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி செல்ல வைப்பாங்க. எதிரி தொல்லை நீங்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உடல் பாதிப்பு மறையும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசமா தான் இருக்குது. குரு பகவானின் பார்வை லாபஸ்தானம் ஜென்ம ராசிக்கு இருக்கிறதால எதிர்பார்ப்பு நிறைவேறும். வாழ்க்கை துணையோட இருந்து வந்த சங்கடங்களும் விலகும். சுயதொழில் செய்யறவங்களுக்கு வருவாய் அதிகரிக்கும் காலகட்டம். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உங்க ஆலோசனைய தலைமை ஏற்கும். எதிர்பார்த்த பதவியும் கிடைக்கும். அதனால திட்டமிட்டு செயல்பட்டா வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு விருப்பம் நிறைவேறக்கூடிய மாதம். புதிய ஒப்பந்தங்கள் வரும், பயன்படுத்திக்க பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியில நீங்க அக்கறை காட்டுறது நல்லது. உங்களுடைய அக்கறையின் காரணமா தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமா இருக்குது. மேலும் உங்களுடைய நாட்கள் சிறப்பானதாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டை தினமும் வழிபட்டு வாங்க, வாழ்வு சிறக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 2024 பங்குனி மாத இறுதியில உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறார். நீச்சங்கிறது வலிமை இழந்த நிலையை தான் சொல்லும். மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாசத்தோட மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்கரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார். துலா ராசிக்கு வலிமை இழந்த புதன் பகவான் வக்கரமாகி பின்னோக்கி செல்றது கொஞ்சம் நல்லதில்லை. அதே மாதிரி துலா ராசிக்கு பாக்கி விரயஸ்தானத்துல அதிபதியான புத பகவான் நீச்சம் அடைந்திருக்கிறதும் வக்கரமாகிறதும் நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. தந்தை வழியில ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். எந்த முடிவுமே எடுக்க முடியாத சூழ்நிலை. இந்த அமைப்பு உங்களுக்கு கொஞ்சம் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரும். அதனால எவ்வளவு செலவு இருக்குதோ அதற்கு ஏற்ப வரவும் உங்களுக்கு இருக்கும். துலா ராசிக்கு குடும்ப ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறாரு. இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகுது. ஏற்கனவே வலிமை இழந்திருக்கக்கூடிய புதன் உச்சமடைகிறதும் சுக்கிரன் இணையிறதும் நீச்ச பங்கு ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். பங்குனி மாதத்தோட மத்திய பகுதி வரைக்குமே, அதாவது இந்த மாதங்கள்ல இறுதி வரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் நீங்கி நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும் இருந்தா வேலை கிடைக்கும். தொழில் மேன்மை உண்டாகும். சொந்தங்களாலையும் நன்மை கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.